தந்தையும் செய்யவில்லை, மகனும் செய்யவில்லை.
நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய பின்னர் ஒரு வார்த்தை கூறி, இது வெல்வதற்கு அல்ல சொல்வதற்கான.
ஆமாம்,
உண்மையில் அந்த சொல்வதற்கான காரணம் என்ன, அதில் இருக்கும் விடயங்கள் என்ன, என்னத்தை சொல்ல போகிறீர்கள்?
அது நீங்கள் என்னை கேட்கக்கூடாது. பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய விடயங்களை பாராளுமன்றத்தில் பேசாமல் பத்திரிகைகளுக்கு அறிக்கை விட்டுக் கொண்டிருந்த நிலையில் தான் நாங்கள் எல்லாம் பாராளுமன்றம் வர வேண்டியிருந்தது.
சிறுதோட்ட உரிமையாளர் என்பது ஒரு இரவில் நடந்துவிட முடியாது. அதற்கு
ஒரு இடவில் நடத்தவும் வேண்டாம். அவர்கள் 75 ஆண்டுகள் நடத்தி இருக்கிறார்கள்.
ஜனாதிபதி தேர்தலிலே முக்கியமான வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் யார் வெற்றி பெற்றால் மலையக மக்களுக்கான விடிவுகள் கிடைக்கும்?
விடிவு என்பது பொழுது வெடியும் சேவல் கூவும்.
அதற்கு முன்னர் வேறு தரப்புடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டீர்களா?
எல்லாம் செய்து பாராளுமன்றத்துக்கு சென்று முன்னகர்த்தி கொண்ட பிறகு என்னை வெளியே அனுப்பிவிட்டு அவர்கள் ஏதோ செய்ய நினைத்தார்கள்.
கண்டிப்பாக.
அவர்கள் ஏற்கனவே சாஷ்டாங்கமாக சில வேட்பாளர்களிடம் விழுந்து கிடக்கிறார். அவர்களிடம் போயிட்டு பேசுவதற்கு தயாராக இல்லை.
ஒருவர் ஜீவன் தொண்டமான், மலையக பிரதிநிதி.
அமைச்சர் யார்? யார் அவர்? யார்? மலையக மக்களின்
இன்றும் அந்த மொழி பிரச்சனை இருக்கிறது.
மொழி பிரச்சனை அப்படியே தான் இருக்கிறது.
மரபல்.
வாட்ஸ்அப் குழுவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அது நீங்களே வாட்ஸ்அப் குழுவில் சாதாரண பொறுப்புகள் செய்கிற வேலையை தான் அமைச்சரும் செய்தார். சவாலாக விடுக்கிறேன், செய்தால் நன்றி கொள்கிறேன், அவ்வளவுதான். நீங்கள் 1700 ரூபாய் கேட்பதை தானே அவர்கள் மறுக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூலி வேண்டாம், நாங்கள் எல்லாம் சிறுதோட்ட உடைமையை கேட்போம் என வாருங்கள். அந்த தளத்துக்கு நானும் நாளைக்கே வருகிறேன். நான் இறந்து போகலாம், நீங்கள் உயிரோடு இருக்கலாம் இளைஞர்கள். நான் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பொதுப்பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். 2050ஆம் ஆண்டு போது இலங்கையில் பெருந்தோட்டம் பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் நாடி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் சூடுபடுத்திருக்கும் நிலையில் மலையக பிரதிநிதி ஒருவர் பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்றார். யார் அந்த பொது வேட்பாளர்? மயிழ்வாகனம் திலகராஜ். இன்று அவரை தான் நாங்கள் நேர்காணல் செய்ய அழைத்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்,
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சூடுபடுத்திருக்கிறது தற்போதைய காலகட்டத்தில். நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக அல்லது மலையக பிரதிநிதி ஒரு பொது வேட்பாளராக களமிறங்க வேண்டும் என்பது எப்போது தீர்மானித்தீர்கள்?
நன்றி. முதலில் பொது வேட்பாளர் என்பதை மறுத்துக் கொள்கிறேன். இது புது பிரச்சனை ஏற்படுத்தப் போகிறது. நான் தமிழ் பொது வேட்பாளர் என வடகிழக்கு தரப்பிலிருந்து தமிழரசு கட்சி உறுப்பினர் ஒருவர் களமிறங்குவதை, அந்த பெயரை அவர் இறங்குவதில் எனக்கு எந்த ஆட்சியும் இல்லை. தமிழ் பொது அந்த நிலையில் என்னையும் பொது வேட்பாளர் அறிமுகப்படுத்துவது இன்னும் பல சிக்கல்களை உருவாக்கும். நான் இலங்கை மலையக தமிழ் மக்களின் ஜனாதிபதி வேட்பாளர், இந்த அறிமுகத்தோடு சொல்வதை நினைக்கிறேன். அதிலேயே அர்த்தம் இருக்கிறது. இலங்கையில் வாழ்கின்ற மலையக தமிழர் மக்களின் பிரதிநிதியாக, அவர்களை அடையாளப்படுத்துவதாக, அதன் தனித்துவத்தை உறுதி செய்வதாக என்னுடைய பிரசன்னம் இருக்கிறது.
உண்மையில் தற்போது சூடுபடுத்திருக்கும் நிலையில் தமிழ் வேட்பாளர்கள் களமிறக்கப்படுகின்றார்கள் ஏன் என்ற கேள்வி பலரிடம் இருக்கிறது. உண்மையில் மலையக பிரதிநிதியாக நீங்கள் ஏன் இந்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க வேண்டும் என தீர்மானித்தீர்கள்? அதற்கு முன்னர் வேறு தரப்புடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டீர்களா?
இல்லை, நீங்கள் சொன்னது ஒரு நன்றி. நான் கவனமாக எனக்கு வசனத்தை பாவித்தது. தமிழ் வேட்பாளர்கள் களமிறக்கப்படுகிறார்கள், நீங்கள் களமிறங்கி இருக்கிறீர்கள் என்பது, நான் களமிறக்கப்படவில்லை, களமிறங்கி இருக்கிறேன் என்பதை உங்களது கேள்வியை உறுதி செய்கிறது. அதற்கு மிக்க நன்றி.
நீங்கள் இதற்கு முன்னதாக பார்க்க வேண்டும். நான் அரசியல் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தவன், அதே போல கூட்டணியின் ஒரு நிதிச் செயலாளர் பொறுப்பில் இருந்தவன். அவற்றையெல்லாம் விட்டு விலகி எனது பாராளுமன்ற உறுப்புரிமைக்கு பின்னதாக சுயாதீனமாக மலையக அரசியல் அரங்கம் என ஒரு மலையக மக்கள் அரசியல் செயற்பாட்டு தளத்தை உருவாக்கி செயற்படுத்தி வருபவன். அதன் கொள்கை கோட்பாடுகளில், அதன் நிகழ்ச்சி நிரல்களில் இதுவும் ஒன்று. அதை நான் இன்றுதான் சொல்கின்றேன் என்பதாக இல்லை. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடத்தப்படாமல் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலத்திலே இடம்பெற்ற இது போன்ற தொலைக்காட்சி உரையாடலை ஞாபகப்படுத்துகிறேன். உங்கள் தொலைக்காட்சி அல்ல, அல்லது உங்களது வானொலி அல்ல, இலங்கையின் தனியாரும் அரசும் இணைந்த ஒரு தொலைக்காட்சி அலைவரிசையிலே 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்றக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே மிக தெளிவாக சொல்லுகிறேன். மலையக அரசியல் அரங்கம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து அடுத்து வருகின்ற எந்த தேர்தலானாலும் போட்டியிடுவோம். அந்த வகையில் இது பொது தேர்தலாக இருந்தாலும் போட்டியிட்டிருப்போம், மாகாண சபை தேர்தலாக இருந்தாலும் போட்டியிட்டிருப்போம், ஜனாதிபதி தேர்தல் வந்தது அதிலும் போட்டியிடுகின்றோம். நீங்கள் அதனை உறுதி செய்து கொள்ள அந்த திகதியில் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள், அல்லது நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
உண்மையில் அந்த தீர்மானம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தீர்மானமாக இருந்தாலும் இது தொடர்பாக மலையக பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏன் ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை? நீங்கள் தனியாக களமிறங்குவதற்கான காரணம்?
மலையக பிரதிநிதிகள் என நீங்கள் யாரை சொல்லுகிறீர்கள் என்பது எனக்கு குழப்பம் இருக்கிறது. ஆனால் மலையகத்தின் பிற கட்சிகள் என்று சொல்லுவோம், நீங்கள் அவர்களைத்தான் சொல்கிறேன் என்றால் அவர்கள் ஏற்கனவே சாஷ்டாங்கமாக சில வேட்பாளர்களிடம் விழுந்து கிடக்கிறார்கள்.
கண்டிப்பாக
அவர்களிடம் போயிட்டு பேசுவதற்கு தயாராக இல்லை. என்னை கேட்டார்கள், நீங்கள் உடன்படிக்கைகள் அதெல்லாம் செய்யவில்லை அந்த கேட்டார். நான் சொன்னேன், உடன்படிக்கைகளை செய்வதற்கு புறக்கோட்டை சந்தையிலே, பத்திரிகை சந்தையிலே பேப்பரே இல்லை. ஏனென்றால் ஒரு சில தரப்புகள் செய்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை பாரு, திரும்பவும் திரும்பவும் போயிட்டு ஒரே வேட்பாளரிடம் ஒப்பந்தம் செய்து செய்து கடைகளிலே பேப்பர் இல்லாத அளவுக்கு ஒப்பந்தம் செய்து முடித்து விட்டார்கள். எனவே அவர்கள் ஒப்பந்தம் செய்வதற்கு முன்பதாகவும் ஒப்பந்தம் செய்வதற்கு பின்னும், தேர்தல் வருவதற்கு முன்னும் தேர்தல் வருவதற்கு பின்னும் நாங்கள் இவரைத்தான் ஆதரிக்கிறோம் என்கிற நிலைப்பாட்டை ஒரு தரப்பு எடுத்து விட்டது. இன்னும் ஒரு தரப்பு முற்றுமுழுதாக அமைச்சு பதவி முதல் சகல வரப்பிரசாதங்களையும் அனுபவித்துக் கொண்டு தங்களது தேசிய சபை கூடி முடிவெடுக்கிறோம் என சொல்லுகிறார்கள். எனவே அவர்கள் தேசிய சபை கூடி முடிவெடுத்தது என்பது நான் வேட்பாளராக வந்ததன் பின்னர். எனவே அவர்கள் தேசிய சபை என்ன முடிவெடுப்பார் என்பது தெரியாது. எனவே அது ஒரு பக்கம். மற்றது, மலையக அரசியல் அரங்கம் இவர்களுக்கெல்லாம் மாற்றாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாற்றாக உருவாக்கப்பட்ட அமைப்பு மீண்டும் பழைய மாமூலான அரசியலை முன்வைத்துக் கொண்டிருக்கும் தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கிற தேவைப்பாடு இல்லை என்கிற நிலைப்பாட்டையும் நாங்கள் எடுத்தோம். எங்களுக்கு என சில நோக்கெல்லைகளை வைத்துக் கொண்டு தான் அரங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் பாலம் என்பது எங்களது மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு. என்னுடைய வயதை நீங்கள் பார்க்கலாம், என்னோட செயற்பாட்டு தலையில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளை பார்க்கலாம். அது எழுதாத ஒரு கோட்பாட்டை வைத்திருக்கிறோம். தலைமை ஒருங்கிணைப்பாளரை விட வயது குறைந்தவர்களாக இருக்க வேண்டும் செயற்பாட்டாளர்கள் என்பது. அதன் நோக்கம் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் பாலத்தை அமைத்துக் கொடுப்பது என்பது. எனவே அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பாலத்தை அமைக்கின்ற நாங்கள் நிச்சயமாக ஏற்கனவே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறவர்களோடு உடன்பாடு படுவது என்பது அடுத்த தலைமுறைக்கான வாய்ப்பை கொடுப்பதாக இருக்காது. இதற்கு முந்தைய தலைமுறை எடுத்த தீர்மானத்தோடு நாங்கள் இணங்கி செல்கின்ற அல்லது அது தொடர்பாக முரண்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலைப்பாட்டாக இருக்கும். எனவே இது ஃப்ரெஷ் சுய தீர்மானமாக அடுத்த தலைமுறைக்கான தீர்மானத்தை எடுப்பதாக நாங்கள் அதை முன்வைப்பதாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய பின்னர் ஒரு வார்த்தை கூறி, இது வெல்வதற்கு அல்ல சொல்வதற்கான.
ஆமாம்,
உண்மையில் அந்த சொல்வதற்கான காரணம் என்ன, அதில் இருக்கும் விடயங்கள் என்ன, என்னத்தை சொல்ல போகிறீர்கள்?
இதுவரை காலம் மலையக அரசியலில் சொல்லப்படாத பல விடயங்களை அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாகவே சொல்லப்படாத பல விடயங்களை பாராளுமன்றத்தில் சொல்லியவன் நான்.
கண்டிப்பாக
பிரதேச சபை சட்ட திருத்தத்தை இவர்கள் தினசரி பத்திரிகையில் தான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உண்மையிலே தினசரி பத்திரிகைகளின் பத்திரிகை ஆசிரியரோ அல்லது முகாமையாளரோ அந்த தீர்வை கொடுப்பாராக இருந்தால் எப்பயோ முடித்திருக்கும். பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய விடயங்களை பாராளுமன்றத்தில் பேசாமல் பத்திரிகைகளுக்கு அறிக்கை விட்டுக் கொண்டிருந்த நிலையில் தான் நாங்கள் எல்லாம் பாராளுமன்றம் வர வேண்டியிருந்தது. நான் அங்கே முன்வைத்திருக்கக்கூடிய ஒன்பது பிரேரணைகளும் ஒரு நீள அறிக்கையும் மலையக மக்களின் பேசப்படாத பல்வேறு விஷயங்களை பேசியிருக்க அவற்றுக்கு ஒரு சில தீர்வுகள் கிடைத்திருக்கின்றன, இன்னும் சிலவற்றுக்கு தீர்வுகள் கிடைக்கவில்லை. ஆனால் அவை முறையான ஹன்சாட் எனப்படுகின்ற ஒரு உத்தியோகபூர்வ ஆவணத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல நான் என்னுடைய பாராளுமன்ற காலத்தில் என்னுடைய கோரிக்கைகளில் ஒன்று, நாங்கள் வாக்களித்து தெரிவு செய்த அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன நிறைவேற்றாத ஒன்று, நான் பாராளுமன்ற உறுப்பினராகி 2 மாதங்களில் அவரிடம் ஒரு கோரிக்கை வைத்தேன் கட்சி செயலராக சர்வகட்சி மாநாட்டிலே. அதாவது இந்த இலங்கை பிரச்சனை தீர்வுகள் சம்பந்தமாக ஹைபிரிட் தீர்மானம் ஒன்றை எடுப்போம் என்கின்ற நிலைப்பாட்டை வருகின்ற போது அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை வைத்தேன். மலையக மக்களின் பிரச்சனைகளை பதிவு செய்வதற்கு, தீர்ப்பதற்கல்ல, ஓரிடத்தில் பதிவு செய்வதற்கு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நிறுவுங்கள் என்கின்ற கோரிக்கை அவரிடம் முன்வைத்தேன்.
அந்த கோரிக்கைக்கு என்ன நடந்தது?
அவர் அதனை செய்யவில்லை, அவ்வளவுதான். அவர் அதனை செய்வதாக சொல்லி எனக்கு எழுத்து மூலமாக உங்களது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது, நாங்கள் தருவதாக சொல்லி இன்று வரைக்கும் அப்படியான ஒரு கோரிக்கை நிறைவே. குறைந்தபட்சம் நான் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் ஆகி நான் ஏனைய நான் நீங்கள் நான் சொல்வது போல நான் வெல்வதற்காக அல்ல, சொல்வதற்காக வந்திருக்கிறேன். ஏனையவரிடம் சொல்லுகிறேன், நீங்கள் ஜனாதிபதி யாக தெரிவு செய்யப்படுகின்ற பட்சத்தில் இலங்கை மலையக தமிழர்களின் பிரச்சனைகளை, அவரது ஆதங்கங்களை, அவர்களது கோரிக்கைகளை பதிவு செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நிறுவுங்கள். ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நிறுவுதல் எங்கள் விஞ்ஞாபனத்தில் ஒன்று. அதை நிறுவதனூடாக அதனை செய்வது என்கிற கோரி. எனவே அதனை ஏன் நாங்கள் பாராளுமன்றத்தில் பதிவு செய்வது, ஜனாதிபதி ஆணைக்குழுவினராக பதிவு செய்வது என்பது திட்ட தெளிவான விளக்கம். இங்கே 2 நிர்வாக முறைமைகள் காணப்படுகின்றன. அது சட்டவாக்கத்துறையாக அது தொடர்பான சட்டம் இயற்றல் வேலைகளை பாராளுமன்றம் செய்கின்ற நேரம், நிறைவேற்று அதிகாரத்துறை அதற்கு வெளியே நின்று அமைச்சு பதவிகளினூடாக செய்யப்படுகிறது. உதாரணமாக நான் ஒன்றை சொல்லுகிறேன், அப்போது உங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
இலங்கையில் பெருந்தோட்ட பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு, நீங்களும் அந்த பகுதியைச் சேர்ந்த வகையில் உங்களால் சொல்ல முடியுமா, பெருந்தோட்ட பகுதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் சுத்தமான குடிநீர் இலங்கை அரசினால் வழங்கப்படுகிறது என்று சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, இதுவரை இல்லை.
கண்டிப்பாக இல்லை. ஆனால் இலங்கையில் சுத்தமான குடிநீரை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்ற தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை என்கின்ற சபை வருகின்ற அமைச்சு எது? அதன் அமைச்சர் யார்?
தற்போது இருக்கின்ற அமைச்சர் ஒருவர் ஜீவன் தொண்டமான், மலையக பிரதிநிதி.
அமைச்சர் யார்? யார் அவர்? யார்? மலையக மக்களின் பிரதிநிதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கிறார். ஆனால் அவர் எந்த மக்களிடம் வாக்கு பெற்று வந்தாரோ அவர்கள் சார்ந்த 1 மில்லியன் மக்களுக்கு சுத்தமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இல்லை. இங்கே முரண்பாடு இருக்கிறது. நிறைவேற்றுத்துறை அவர்களுக்கு அமைச்சு பதவியை கொடுக்கிறது, சட்டவாக்கத்துறை அதற்கான சட்ட கட்டமைப்பையோ உட்கட்டமைப்பு வசதிகள் அவருக்கு பெற்றுக் கொடுக்கவில்லை. இந்த முரண்பாட்டை விளங்கப்படுத்த வேண்டாமா?
கண்டிப்பாக.
அதற்காக தான் இந்த
ஆனால் இதுவரை இதற்கு முன்னரும் நீங்கள் நினைக்கின்ற நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு கூட்டமைப்பிலே இவ்வாறான ஒரு அமைச்சு பதவி இருந்தது.
இல்லை இந்த குறிப்பிட்ட பதவி அமைச்சர் இல்லை, உட்கட்டமைப்பு அமைச்சர் அதை வேலை செய்தோம்.
உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு அமைச்சு இருந்தது. ஆனால் அதனூடாக
அது வந்து அது வந்து அது வந்து நான் சொல்ல வருகிற விஷயம், புதிய கிராமங்களை உருவாக்குவது அதன் உட்கட்டமைப்பு. இங்கே அந்த உட்கட்டமைப்பை நான் சொல்லவில்லை. தண்ணீர் வழங்குவது தொடர்பான உட்கட்டமைப்பை வழங்குவது அது தொடர்பான அமைச்சு. அந்த அமைச்சர் இருக்கிறார். அந்த அமைச்சரால் முடிந்ததா பெருந்தோட்ட கட்டம் இப்போது கூட செய்யலாம். இந்த இந்த என்னுடைய இந்த கேள்விக்கு பின்னரும் கூட நான் சொல்லுகிறேன், இப்போது தேர்தல் காலம் அதெல்லாத்தையும் ஒரு புறம் வைங்க, குறைந்தபட்சம் ஒரு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பியுங்கள். அவர் சொல்ல வேண்டும், நான் பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு இலங்கையில் 200 வருட காலமாக சுத்தமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வழங்குவதற்கான அரசாங்க ஏற்பாடு இல்லை, அரச ஏற்பாடு இல்லை. There is no state arrangement. State அரசு கொடுக்கவில்லை, அந்த மக்களுக்கு ஒரு குடியுரிமையாளராக கொடுக்கவில்லை. இப்போது நான் அமைச்சராக இருக்கிறேன், இந்த அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்கிறேன், இவர்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என அமைச்சரவை அனுமதியை பெறட்டும். சவாலாக விடுக்கிறேன், செய்தால் நன்றி கொள்வேன், அவ்வளவுதான்.
ஆனால் நீங்கள் கூறுவது போன்று தற்போதுதான் அந்த அமைச்சு ஒரு மலையக பிரதிநிதிக்கு கிடைத்திருக்கிறது.
இல்லை இல்லை, இவரது தந்தை ஜீவன் தொண்டமான் அவர்களின் தந்தை 20 வருடத்துக்கு முன்பதாகவே இந்த அமைச்சு பதவியை வைத்தார். அதுதான் மலையக அரசியல் அரங்கத்தின் அறிவார்ந்த அரசியல். தந்தையும் செய்யவில்லை, மகனும் செய்யவில்லை. அவர் இருக்கும்போது இவரோட மேலதிகமாக தேசிய வீடமைப்பு நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அமைச்சர், வீடமைப்பும் அவர்கள் இருந்தது. தோட்ட வீடமைப்பு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை வீடமைப்பும் இருந்தது. அதே போல இந்த தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு இருந்தது. அதன் தலைவராக சத்தியநாதனோ சத்தியசீலனோ என்கின்ற ஒருவர் இருந்தார்.
சதீசீலன்.
எனக்கு சத்தி என சொல்லுவார்கள். அவர்தான் அந்த தலைவராக இருந்தார். அவர்களது கட்சியை சார்ந்தவர்கள். எனவே நீங்கள் காரணம் சொல்ல முடியாது, இப்போதுதான் எங்களுக்கு அந்த அமைச்சு பதவி கிடைத்தது. எனக்கு நேரம் கிடைத்தால் நான் பட்டியலிடுவேன். மலையகத்திற்கு கிடைக்காத அமைச்சு பதவிகளை சொல்லுவதுதான் லேசு, இலகு.
எது எது அமைச்சு அவர் வைக்கவில்லை என சொல்வது இல்லை, நிதியை வைக்கவில்லை, பாதுகாப்பு வைக்கவில்லை. நீதி அமைச்சர் இருந்திருக்கிறது, சுகாதார அமைச்சர் இருந்திருக்கு, கல்வி ராஜாங்கமோ அல்லது பிரதியோ அல்லது அமைச்சர், இவர்கள் அமைச்சர் உல்லாச பயணம், புடவை கைத்தொழில், கிராமிய கைத்தொழில், எந்த விதத்தில் அவர்கள் அமைச்சு பதவியை 40 வருட ஆண்டு காலமாக பெறவில்லை.
இது ஒரு அமைச்சுகளோ
இன நல்லிணக்கம், மொழிகள் சம்பந்தப்பட்டது. மொழிகள் சம்பந்தப்பட்ட அமைச்சு என்ன செய்தது? 1956 வாட்ஸ்அப் குழுவை அமைத்தது தவிர வேறு எதுவும் மொழி சம்பந்தமான பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அந்த வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுதான் எனக்கு தெரிந்த வகையில் மொழி அமைத்தை வைத்திருந்தவர் செய்தது.
இன்றும் அந்த மொழி பிரச்சனை இருக்கிறது.
மொழி பிரச்சனை அப்படியே தான் இருக்கிறது.
மறுபடி
வாட்ஸ்அப் குழுவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அது நீங்களே வாட்ஸ்அப் குழுவில் சாதாரண பொறுப்புகள் செய்கிற வேலையை தான் அமைச்சரும் செய்தார். அமைச்சர் செய்ய வேண்டிய வேலை என்ன என்பது தொடர்பாக நாங்கள் பேச வேண்டியிருக்கு. எனவே தான் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த நிறைவேற்றுத்துறைக்கும் நாங்கள் எங்களது அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான். நான் ஜனாதிபதி வேட்பாளர் என்பதற்காக நிறைவேற்றுத்துறையில் கை வைக்கிறோம். நிறைவேற்றுத்துறை எவ்வாறு இயங்க வேண்டும், அதற்கான சட்டவாக்கத்தை பாராளுமன்றம் எவ்வாறு இயங்க வேண்டும், இந்த இரண்டு சமதளங்களையும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது.
உண்மையில் ஒரு அறிவார்ந்தவான விடயங்களை நீங்கள் பேசுகின்ற போது, நீங்கள் வெளியிலிருந்து நிறைய முரண்பாடுகளோடு இந்த கருத்துக்களை முன்வைக்கின்ற போது, மலையக பிரதிநிதிகள் தனித்தனியாக குழுவாக பிரிந்து நின்று ஒவ்வொரு வேட்பாளர்களும் ஆதரவு வழங்குகின்றார்கள். உண்மையில் நீங்கள் அவர்களை இணைத்துக் கொண்டு இல்லை நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் அல்லது ஒரு பொது ஜனாதிபதி வேட்பாளருக்கு இந்த அழுத்தத்தை கொடுத்திருக்க முடியாது என்று நினைக்கின்றீர்களா?
தமிழ் முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியவர் யார் என மனோ கணேசன் சொல்கிறார். அவரது நேர்காணலை பாருங்கள், இது போல ஒரு நேர்காணல் பாருங்கள்.
கண்டிப்பாக
என் பேர் இல்லாமல் அவர்கள் எழுத முடியாது அந்த வரலாற்றை. கடந்த 20 வருட காலமாக நான் செய்தது தான் அது.
கண்டிப்பாக.
2000ஆம் ஆண்டு மலையக தேசிய கூட்டமைப்பு, 2006ஆம் ஆண்டு ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, ஜனநாயக மக்கள் கூட்டமைப்பு, இப்படியெல்லாம் உருவாக்கி இவர்களை ஒன்று சேர்த்து எல்லாம் செய்து பாராளுமன்றத்துக்கு சென்று முன்னகர்த்தி கொண்ட பிறகு என்னை வெளியே அனுப்பிவிட்டு அவர்கள் ஏதோ செய்ய நினைத்தார்கள். இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சியில் என்ன நடக்கிறது என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் நீங்கள் இல்லை என்றால் அடுத்த தலைமுறையோடு சேர்ந்து சரி நான் செய்வேன். என்னுடைய தலைமுறை காலம் அது. நான் தொடங்கும் போது 25 வயது. இப்போது நான் நினைத்து சொல்லி பேசுவதெல்லாம் இப்போது 25 வயது இளைஞர் யுவதிகளோடு நான் பேசிக்கொண்டு போகிறேன். அடுத்த 25 ஆண்டுகளிலாவது நாங்கள் அடைய வேண்டிய இலக்குகளை அடைவோம். இவர்களோடு பயணிப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வேலைகளை செய்ய முடியாது என்பதை திட்டத்தெளிவாக என்னை போன்ற இவ்வாறு அறிவார்ந்த அரசியலை முன்வைத்து எவ்வாறான வேலை திட்டங்களை முன்வைக்க வேண்டும் என்பதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்ற போது என்னை போன்றவர்கள் அவர்களைப் போலல்லாமல் எனது இளையவர்களுக்கு அந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் இந்த அரசியல் அரங்க தளத்தையே கட்சி சாராது ஒரு சமூக அரசியல் செயற்பாட்டு தளமாக உருவாக்கி வைத்திருக்கிறேன்.
உண்மையில் நீங்கள் மாத்திரம் தற்போது போராடி கொண்டிருக்கின்ற நிலையில் பொது முக்கியமான வேட்பாளர்களாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் முன்னிலையில் வைக்கின்றனர். இவர்களோடு தனிப்பட்ட ரீதியில் உங்களுடைய அழுத்தங்களை அல்லது இந்த விடயங்களை செய்தாக வேண்டும் என நீங்கள் பேச்சுவார்த்தை முன்னெடுத்திருந்தீர்களா அல்லது முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளீர்களா என்பதை?
முன்னெடுக்க எத்தனித்திருக்கிறேன், சிலரோடு பேசியிருக்கிறேன், அந்த விடயங்களை விவரமாக சொல்வேன். இப்போது வேட்பாளராக இருந்து அதனை பேசுவதில் இனியும் கூட இந்த விஞ்ஞானம் தெளிவாக திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் சொன்னது போல நான் வெல்வதற்காக அல்ல சொல்வதற்காக, அந்த சொல்வதற்காக வந்த வரிசை எங்களது விஞ்ஞாபனத்தில் அடங்கும். என்னை தவிர தெரிவாக போகிற 38 பேருக்கும் இதை சொல்வேன், சந்திப்பேன், கதைப்பேன். அதற்காகத்தான் இந்த இடம். நான் வேட்புமனு தாக்கல் செய்த நாளன்று என்னுடைய முகநூல் பதிவுகளை பாருங்கள் அல்லது பொதுவெளியை பாருங்கள், எல்லா வேட்பாளர்களோடும் நான் சுமூகமாக பழகியிருக்கிறேன். அப்போதெல்லாம் சொன்னேன், உங்களை சந்திப்பதற்கு முயற்சி செய்தேன், நீங்கள் முயற்சி கேட்டார்கள், நீங்கள் இப்படி தனியாக போடுவதனால், தனியாக களமிறங்குவதனால் எங்களுக்கு பாதிப்பு வருமோ? எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நான் உங்களோடு பேசுவதற்கு எத்தனித்தேன், காட்டினேன், குறுஞ்செய்திகளை காட்டினேன், அழைப்புகளை காட்டினேன். நீங்கள் அதற்கு தயாரில்லை. நீங்கள் ஏற்கனவே சிலர் ஜனாதிபதி ஆகிவிட்டு தானே போட்டி போடுகிறார்கள், சிலர் ஜனாதிபதி ஆகிவிட்டார்கள். எனவே அவர்களுக்கு எங்களை எல்லாம் ஒரு பொருட்டாக தெரியவில்லை, இந்த சமூகத்தை ஒரு பொருட்டாக தெரியவில்லை. இப்போது அவர்கள் எங்களை திரும்பி பார்க்கிறார்கள். அந்த திரும்பி பார்க்க செய்வது இந்த வேட்பாளர் தெரிவின் மிக முக்கியமான அம்சமாக இருந்தது. நாங்களும் இந்த நாட்டின் தேசிய இனம், எங்களுக்கும் வாக்குபலம் இருக்கிறது. நாங்கள் வெறுமனே இந்த 1700 ரூபாவை மாத்திரம் கூலியாக மாத்திரம் கேட்கிற சமூகம் அல்ல, எங்களுக்கும் உரிமை பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை போது இப்போது எங்களோடு பேச தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் பேசுவோம்.
உண்மையில் இந்த வடக்கு கிழக்கில் உள்ள கட்சிகள் தற்போது ஒரு பொது விடயம் அல்லது மக்கள் சார்ந்த சமூக விடயங்களின் போது ஒன்றாக இணைந்து கொள்கின்றார்கள். தற்போது பொது வேட்பாளரும் அவ்வாறு களமிறக்கப்பட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த மலையக பிரதிநிதிகளிடம் எந்த ஒரு ஒற்றுமையுமே இல்லை என்பது மக்கள் மத்தியிலே ஒரு சாபக்கேடு என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உண்மையில் எப்போது இந்த மலையக பிரதிநிதிகள் ஒன்றாக இணைவார்கள், எப்போது சமூகத்துக்காக போராட போகிறார்கள்?
அவர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள் நீங்கள் யாரை சொல்லுகிறீர்கள்?
பொதுமக்கள் இன்று வரை அவ்வாறான குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டே இருக்கிறது.
இல்லை இல்லை, அவர்கள் இங்கே மலையகத்தை சேர்ந்த மக்கள் இல்லை, வடகிழக்கில் நான் அந்த ஒற்றுமை பற்றி பேசுவோம்.
மலையக பிரதிநிதிகள்
வடகிழக்கில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் கூட ஒற்றுமையாக இருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறாரா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. எங்க இந்த தரப்பு இந்த பொறுத்த சிவில் அமைப்புகள் சேருகின்றன.
இருந்தாலும் ஒரு கூடையின் கீழ் அந்த சிவில் அமைப்புகள் ஒரு கூடையின் கீழ் வந்திருக்கிறோம்.
அது நீங்கள் என்னை கேட்கக்கூடாது. மலையகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிற சிவில் அமைப்புகள் இருக்கின்றனவா?
கண்டிப்பாக.
அவர்களை பார்த்து கேளுங்கள். நீங்கள் ஏன் வடகிழக்கை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடாது? நீங்கள் ஏன் இத்தகைய அமைப்புகளை ஒன்று அந்த சிவில் அமைப்புகளும் என்ன செய்கின்றன? இவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிற அந்த வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்பதற்கு தூண்டுதலைத்தான் இவர்கள் செய்கிறார்களே தவிர இவர்களே இந்த தெரிவில்லை. இது நான் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளரும், நான் ஒரு அரசியல் நான் ஒரு களப்பணியாளர், எந்த நேரம் களத்தில் இருப்பேன். எனவே நாங்கள் தீர்மானிக்கிறோம், சிவில் சமூக செயற்பாட்டுக்குழுவினர் எல்லோரையும் சொல்லவில்லை, அவர்களும் இந்த அரசியல் தரப்புகளிடமிருந்து ஏதேனும் நன்மை பெற்றுக் கொள்வதற்காக அவர்களுக்கு ஒத்தூதுபவர்களாக அவர்கள் பின்னால் செல்பவர்களாக இருக்கின்றார்கள் தவிர நீங்கள் சொல்வது போல சுயாதீனமான இப்படியான ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கான தளத்தை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என நான் நினைக்கிறேன். அது குற்றச்சாட்டு அல்ல. நீங்கள் அவர்களை கேளுங்கள், நீங்கள் ஏன் அப்படியான ஒரு முயற்சி செய்திருக்க கூடாது? அப்படி என்றால் நானும் ஒரு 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 ஆளாக அழைக்கப்பட்டிருப்பேன். சில நேரங்களில் என்னை அழைப்பதே இல்லை அவர்கள். அப்படி சில சிவில் சமூகம் நான் சொல்லியிருக்கேன், அது யார் என்பது இந்த நிகழ்ச்சி தேவையில்லை. அந்த சிவில் சமூக செயற்பாட்டால் முகத்துக்கே நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆனால் கண்டிப்பாக
நீங்கள் எல்லாம் சில நேரங்களில் இந்த குறிப்பாக இன அடையாளம் தொடர்பான விஷயங்களை பேசும்போதெல்லாம் என்னை எப்படி தவிர்த்து விட்டு போகலாம், நான் நேரடியாக பேசுபவன், இப்போது கூட நேரடியாக பேசுகிறேன், தவிர்த்து விட்டு போகலாம் என அவர் நினைக்கின்ற போது நாங்கள் எங்களுக்கான பாதையை தீர்மானிப்போம். அவர்கள் அப்படியான ஒரு தீர்மானிக்கின்ற முடிவை அவர்கள் எடுக்க முடியாது. அப்படி சக்தியும் இல்லை அவர்கள்.
இல்லை, உண்மையில் நீங்கள் இந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு பொது தேர்தல் அல்லது தேர்தல் வருகின்ற போது மக்களுடைய சம்பள விவகாரம் அல்லது காணி பிரச்சனை, காணி உரிமை என்ற இந்த குறிப்பிட்ட விடயங்கள் மாத்திரமே பொது வெளியில் பேசப்படுகின்றது. எப்போது இது மாறும், எப்போது மாற்றப்படும்?
மலையக அரசியல் இறங்க வருகையோடு மாற்றப்படுகிறது. நாங்கள் அதை தாண்டி பேசுகிறோம். நான் எப்போதும் கூலி என்பதை கேட்காதீர்கள் என்கிறேன்.
நீங்கள் 1700 ரூபாய் கேட்பதை தானே அவர்கள் மறுக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூலி வேண்டாம், நாங்கள் எல்லாம் சிறுதோட்ட உடைமையை கேட்போம் என வாருங்கள். அந்த தளத்துக்கு நானும் நாளைக்கே வருகிறேன். நீங்கள் முதல் 1700 ரூபாய் கேட்டது யார்?
பிரதிநிதிகள்.
இவர்கள் தானே கேட்டார்கள். கூலி எங்களுக்கு கூலி கொடு, எனக்கு வருஷத்துக்கு வருஷம் 1940களில் நான் 10% கேட்டதிலிருந்து 2025 1700 ரூபாய் கேட்பது வரை எனக்கு கூலி கொடுக்க என கேட்கின்ற பிரதிநிதிகள் தான் இவர்கள். நாங்கள் அதை கொடுக்காமல் தானே வழக்கு வம்பு அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் கூலி கேட்க வேண்டாம், தென்பகுதியிலே சிங்கள மக்களுக்கு கொடுப்பது போல பெருந்தோட்டங்களை சிறுதோட்டங்களாக்கி எங்களுக்கும் கொடு என்கின்ற கோரிக்கையை வைத்து நீங்கள் சொல்லுகின்ற சிவில் சமூகம் ஒரு இடத்துக்கு வரட்டும், எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்து பேச வரட்டும், முதல் ஆளாக நான் வந்து ஒப்பமிடுகிறேன்.
இல்ல, சிறுதோட்ட உரிமையாளர் என்பது ஒரு இரவில் நடந்துவிட முடியாது. அதற்கு
ஒரு இடவில் நடத்தவும் வேண்டாம். அவர்கள் 75 ஆண்டுகள் நடத்தி இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அடுத்து வருகின்ற 25 வருடங்களுக்குள் செய்து முடிக்க வேண்டும் என ஒப்பந்தத்தை இப்போது ஆரம்பியுங்கள். நான் சொல்லவில்லை ஒரு இரவில் செய்ய சொல்லி. இன்னமும் 25 வருடங்களில் பெருந்தோட்டம் இல்லாமல் போகிறது. நான் உங்களுக்கு ஆதாரம் சொல்லுகிறேன். நான் இறந்து போகலாம், நீங்கள் உயிரோடு இருக்கலாம் இளைஞர்கள். நான் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பொதுப்பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். 2050ஆம் ஆண்டு போது இலங்கையில் பெருந்தோட்டம் பூஜ்ஜியம். அவலம் சிறுதோட்டமாக்கி அவர்கள் பிரித்துக் கொள்வார்கள். அதற்கு முன்னர் முந்துங்கள் என்கிறேன். ஒவ்வொரு தடவையும் சொல்வது, நீங்கள் இப்போது அது சொன்னதற்காக சொல்கிறேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்சவை ஆதரித்தவர்கள் சிறுதோட்ட உடைமை என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்களா இல்லையா?
சஜித் பிரேமதாசவின் கோரிக்கையும் அதே
இல்லை இல்லை, சஜித் அதிலிருந்து தமிழ் அன்று அந்த கோரிக்கையை வைத்து சஜித் பிரேமதாசவை ஆதரித்தவர்கள் அதற்கு பிறகு இன்றைக்கும் அதே தான் இருக்கிறார்கள். இந்த 5 வருட காலமாக அவர் ஜனாதிபதியாக தெரியவில்லை. அதான் ஒரு சொல்றேன், அவர் ஜனாதிபதி வந்துட்டு ஜனாதிபதியாக வரவில்லை. சரி, நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், ஜனாதிபதியாக அவர் வரவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த கோரிக்கையை ஏன் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்றத்தில் ஒரு பிரேரணையாக முன்வைத்திருக்க கூடாது? முயற்சி எடுத்தார்களா? ஆக போன தேர்தலில், ஜனாதிபதி தேர்தலில் கொடுக்கப்பட்ட கோரிக்கையை கட் அண்ட் பேஸ்ட் இந்த முறை வைப்பார்கள். இந்த முறை அவர் ஜனாதிபதி வராமல் போனால்
ஏமாற்றம் மிச்சம்.
இல்லை என்ன நடக்கும்? அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் அப்படியே வைத்திருந்து திரும்ப கட் அண்ட் பேஸ்ட். அப்படி அல்ல, இடையிலே ப்ரோசஸ் இருக்கிறது. இது இல்லாட்டி அது, இவர்கள் வராட்டி அவர்கள். எனவே ஓரிரவில் செய்ய முடியாது. நாங்கள் 1000 ரூபா வாங்கும் போது தான் சொன்னார்கள், ஓரிரவில் செய்ய முடியாது, நாங்கள் இப்போதைக்கு 1000 ரூபா வாங்குவோம், பிறகு இப்போ 1700 ரூபா வந்துட்டு ஓரிரவில் செய்ய சொல்லி உங்களை யார் கேட்டா? இது ஓரிரவில் செய்வதற்கான வேலையும் அல்ல. அதற்கான திட்டத்தை தயாருங்கள், முறைமைகளை படியுங்கள், அனுபவங்களை பெறுங்கள், கலந்துரையாடுங்கள், கோரிக்கையில் முறையான விதத்தில் வையுங்கள், வைக்கல் செய்யலாம்.
உண்மையில் இறுதியான ஒரு கேள்வி, ஜனாதிபதி தேர்தலிலே முக்கியமான வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? அவர்களில் யார் வெற்றி பெற்றால் மலையக மக்களுக்கான விடிவுகள் கிடைக்கும் என நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
என்னை தவிர 38 பேரும் தெரிவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் தெளிவாக சொல்கிறேன், வெல்வதற்காக அல்ல, சொல்வதற்காக வந்திருக்கிறேன்.
சொல்வதற்கு
நன்றி.
அப்போது எப்போது விடிவு வரும் இது மலையக மக்களுக்கு?
அதற்கான
என்னோட நன்றி சொல்லி முடித்து விட்டேன். நான் உங்களோட கேள்விக்கான முடிவு. விடிவு என்பது இப்படி ஒரு ஜனாதிபதி தேர்தலூடாக வருவதல்ல, அது ஒரு சமூகம் சேர்ந்து இயங்கி செயற்பட வேண்டிய விஷயம். அதைத்தான் சொல்லிக் கொண்டு போகிறேன். இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டு போகிற போது விடிவு என்பதை இப்படி ஒரு பேட்டியிலேயோ ஒரு தேர்தலிலேயோ ஒரு சமூகம் அடைந்து விடக்கூடிய விஷயம் அல்ல.
நிச்சயமாக
விடிவு என்பது ஒரு பெரிய விஷயம். அதில் தொடர் பயணம் இருக்கிறது. நாங்கள் இன்று அடைந்திருக்கிற விடிவுக்கு பின்னால் பல உழைப்பாளிகள், பல தியாகிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்ததுதான் நான் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறேன். ஒரு நடை செய்ய இல்லாமல் இருந்திருந்தால், ஒரு சீவேலு பிள்ளை இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் இந்த கட்டத்தை அடைந்திருக்க முடியாது. எனவே அதன் விடிவுகள் இது விடிவு. ஒரு அந்த சில நேரங்களில் கைத்தட்டினார்கள், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் கேட்டதுக்கு நல்லது இந்த கேள்வி. ஒரு முறை ஒரு முறை அல்ல, கடந்த பொது தேர்தலின் போது இப்போது அமைச்சராக இருக்கக்கூடியவர் பேசிய ஒரு வார்த்தை, அதற்கு அனைத்தரும் கைத்தட்டினார்கள். என்னது? பொழுது வெடியும் சேவல் கூவும். இதில் என்ன இருக்கிறது? ஏதாவது புது கண்டுபிடிப்பு செய்தார்களா? சேவல் கூவும் பொழுது வெடியும், பொழுது வெடியும் சேவல் கூவும் எல்லாமே அதற்கு கைத்தட்டியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி ஒன்றும் விடிவு இந்த மக்களிடத்தை வந்து விடவில்லை. எனவே மக்களின் விடிவு என்பதை தேர்தலிலோ ஒரு தேர்தலிலோ அல்லது ஒரு பேட்டியிலோ கண்டுவிட முடியாது. அது ஒரு நீண்ட ப்ரோசஸ், அதற்கு ஒரு வரலாறும் செயற்பாடு முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து நான் அரசியல் செயற்பாட்டாளன். விவரம் தெரிந்த நாளிலிருந்து அரசியல் செயற்பாட்டாளன். 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு தீவிர அரசியல் கள செயற்பாட்டாளன், இன்றைக்கும் கள செயற்பாட்டாளன், இறக்கும் வரைக்கும் கள செயற்பாட்டாளன், இறந்த பின்னரும் என்னை கள செயற்பாட்டாளனாகத்தான் இந்த மலையகமோ இலங்கையோ அரசியல் வரலாறோ அடையாளப்படுத்தும். களத்திலிருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஆளாகத்தான் நான் இருப்பேன்.
ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய தொடர்பாக தெளிவான விளக்கத்தை வழங்கிய எமது மயில்வாகனம் திலகராஜ் அவர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நாடி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யோகராஜ் தர்மராஜ். வணக்கம்.